ஹாய், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கலுக்கு முன்னாடி, அதாவது திண்டுக்கல் தாண்டின்னு கூட சொல்லலாம், கணக்கன்பட்டின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து சத்குரு ஒருத்தர் இருந்தார். 3 வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி அவர் உயிரோட தான் இருந்தார். அழுக்கு மூட்டை சித்தர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை, வீடியோவும் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை. ஆனால் உயிரோட இருக்கும்போது நிறைய வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் ட்ரை பண்ணி எங்களால் 3 இயர்ஸாக போக முடியல. ஸோ அந்த டைம் கண்டிப்பாக போகணுன்னு சொல்லிட்டு அம்மா மெஸ்ஸில் சாப்பாடு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு 5 ரூபான்னு சொன்னாங்க. தக்காளி சாதம், லெமன் சாதம் வாங்கி சாப்பிட்டோம். உண்மையிலுமே இந்த திட்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கஷ்டப்படுறவங்க, ரொம்ப ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் வந்து சாப்பாடு வந்து 5 ரூபாய் கிடைக்குதுன்னா ரொம்ப பெரிய விஷயந்தான். ஸோ அங்கே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தலையூத்து ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு உள்ளே முன்னாடி இருக்குது, கணக்கன்பட்டிக்கு முன்னாடியே இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தோம். இந்த சித்தரோட சிலை வந்து நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரிஜினலாக உட்காந்துருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இது வந்து சிலை தான். அந்த ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே வந்து நாகம்மா கோவில் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். அந்த நாக விஷாலாட்சி கோயில், காசி விஸ்வநாதர்லாம் இருந்தாங்க. இந்த ஃபால்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாகவும் நீட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. சரி குளிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இந்த ஃபால்ஸோட ஹிஸ்ட்ரி கேட்டோன்னு தலை சுற்றிடுச்சு. ஆல்ரெடி 1 வீக் முன்னாடி தான் அந்த சுழலில் வந்து சுற்றி ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கேட்கவே சங்கடமாக இருந்துச்சு. நாங்கள் குளிக்காமல் அப்படியே வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமேல் சத்குரு ஆலயத்துக்கு வந்ததுக்கப்புறமேல் வந்து நாங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்ததை விட இந்த இடம் வந்து ரொம்ப ஓட்டு வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ 5 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போனால் மாற்றம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்களும் வரணும் வரணும்னு நினச்சி இந்த டைம் தான் வரதுக்கு எங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு போல். உள்ளே வந்தோடனே நல்ல ஒரு சந்தன வாடை, மனசுக்கே அமைதியாக இருந்துச்சு. சத்குருவை பார்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அங்கேயே ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். உள்ளே வர்றவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க, ஒரு 10 நிமிஷம் யோகா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அமைதியாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு அங்கேயுமே வந்து தனியாக வந்து சாப்பாட்டுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உள்ளே பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே அன்னதான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு 4:30க்கு அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். மார்னிங் வரும்போது சரியான வெயில், ஈவினிங்கும் சரியான வெயில். ஸோ பேக்கரியில் போயிட்டு அவங்களாம் காஃபி குடித்தாங்க. நானும் என் சிஸ்டரும் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து சாக்கோபாரும் அவள் வந்து ஒரு குல்ஃபியும் எடுத்தாங்க, மலாய் குல்ஃபி ஒன்று எடுத்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்போயே ஒரு 6:30 கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் வந்து திண்டுக்கல்ல ரீச் ஆகும்போது கரெக்டாக 8:30 கிட்டே இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு காளியம்மன் கோவில் இருந்தது. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல். அந்த கோவிலுக்கும் போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு கரெக்டாக ஒரு 9:30க்கு, ஒரு 9:45க்கெலாம் ரீச் ஆகிட்டோம்.